ஸ்ப்ரே மாதிரி தான் போடணும்.
மருத்துவத்துறை. மருத்துவம் கூட்டல் துறை.
செயலிழக்க. செயல் கூட்டல் இழக்க. எல்லாம்.
இடமெல்லாம். இடம் கூட்டல் எல்லாம். மாசற்ற.
மாசு
மாசு கூட்டல் அற. குற்றமில்லாதவர். குற்றம் கூட்டல் இல்லாதவர். சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார். கைப்பொருள். கை கூட்டல் பொருள்.
கை கூட்டல் மானமில்லா.
மனம் கூட்டல்
மானம் கூட்டல் இல்லா.
பசியின்றி. பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு. படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு. காடு கூட்டல் ஆறு. அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை. இவை எடுத்தும். இவை கூட்டல் எடுத்தும். நன்றியறிதல். நன்றி
கூட்டல் அறிதல். பொறையுடைமை. பொறை கூட்டல் உடைமை.
கூட்டல் உடைமை. தாலாட்டு. தாழ் கூட்டல் ஆட்டு. பாட்டிசைத்து. பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு.
கண்ணுறங்கு. கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை. வாழை கூட்டல் இலை.
வாழை கூட்டல்
கையமர்த்தி. கை
கை கூட்டல் அமர்த்தி. பொங்கலன்று. பொங்கல் கூட்டல் அன்று. போகி பண்டிகை. போகி கூட்டல் பண்டிகை. பொருளுடைமை. பொருள் கூட்டல் உடைமை. பயனிலா.
உள்ளுவதெல்லாம்.
உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம். பயனிலா. பயன் கூட்டல் இல்லா. கல்லெடுத்து. கல் கூட்டல் எடுத்து. நானிலம். நான்கு கூட்டல் நிலம். நாடென்ற. நாடு கூட்டல் என்ற. கதிர்ச்சுடர். கதிர் கூட்டல் சுடர். கரெக்டா? மூச்சடக்கி. மூச்சு கூட்டல் அடக்கி. கரெக்டா? பெருவானம். பெருமை கூட்டல் வானம். கரெக்டா?
அது வேற சொல்லித்தரணும்.
அடிக்கும் அலை. அடிக்கும் கூட்டல் அலை. வணிகச் சாத்து. வணிகம் கூட்டல் சாத்து.
யூஸ் பண்ணலாமா?
பண்டமன்று. பண்டம் கூட்டல் மன்று. விண்ணணு. விண் கூட்டல் அணு. விரிவடைந்த. விரிவு கூட்டல் அடைந்த. நூலடை. நூல் கூட்டல் அடை.
எதிரொலிக்க.
எதிரொலிக்க. எதிர் கூட்டல் ஒலிக்க. தம்முயிர். தம் கூட்டல் உயிர்.
வெயிட் பண்ணு. இதே பிராண்டு.